வணக்கம். எனது பெயர் விக்னேஸ்வரன் நர்த்திகா. நான் முல்லைத்தீவில் வசிக்கிறேன். இந்த முறை 2024 ஏஎல் பருவத்தில் வந்து 2AB results வந்தது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்திருக்கு. ஐலாண்ட் வைஸாக 927வது ரேங்க் வந்தது. வணக்கம். எனது பெயர் விக்னேஸ்வரன் நர்த்திகா. நான் முல்லைத்தீவில் வசிக்கிறேன். இந்த முறை 2024 ஏஎல் பருவத்தில் வந்து 2AB results வந்தது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்திருக்கு. ஐலாண்ட் வைஸாக 927வது ரேங்க் வந்தது. நான் எனது ஆரம்ப கல்வியை வந்து கலைமகள் வித்தியாலயத்திலேயும் உயர்தர கல்வியை வந்து வித்யானந்தா கல்லூரியிலையும் வந்து கல்வி கற்றினான். எனக்கு இந்த சிறந்த பருவத்தை பெறதுக்கு துணையான எங்களோட அம்மாக்கும் மற்ற பாடசாலையில் கல்வி கற்பித்த ஆசிரியர்களுக்கும் மற்ற தனியார் நிறுவனங்களில் கல்வி கற்பித்த ஆசிரியர்களுக்கும் அதை விட ஒரு எமோஷனல் சப்போர்ட்டான இந்த என்னுடைய நண்பர்கள் எல்லோருக்குமே வந்து எனது மனமார்ந்த நன்றிகள். அது எல்லாத்தையும் தாண்டி இவ்வளவு தூரம் வாரத்துக்கு துணையான இந்த கடவுளுக்கும் வந்து மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு எங்களோட மாவட்டத்தில் ஒரு சிறந்த வைத்தியராக வரலாம் வந்து ஆசை. இனி எழுத போகிற பச்சாக்களுக்கும் வந்து நல்லாவே டைம் இருக்குது. தங்களுக்கு வந்து தங்களுக்கு எப்படி படித்தா விளங்கும், அதாவது மற்றாக்கள் இப்படி படிப்பினம், மற்றாக்கள் இங்கே வகுப்பு போயினம் வந்து அதை தாண்டி மற்ற பேரண்ட்ஸ் இந்த வைபோஸுக்காக இன்ன டைம் எழும்புற அதெல்லாம் தாண்டி அவைகளுக்கு எந்த டைம் படித்தா விளங்குதோ, யார்கிட்ட படித்தா விளங்குதோ அவைகிட்ட மட்டும் போனால் காணும். எல்லாரும் போயினம்ன்றதுக்காக நாலஞ்சு இடத்த வகுப்பு போகணும்னு இல்லை. எவ்வளவு நேரம் அவைகள் தங்களோட தங்க புத்தகத்தோட தாங்களா மினைக்கிறதுனமோ அவ்வளவுக்கு வந்து ரிசல்ட்ஸும் முன்னுக்கு போகும். அது ஒன்று தான் சொல்லல. மற்ற பாஸ் பேப்பர் தானே எங்களோட பயோ பொறுத்த வரைக்கும் எல்லாமே பாஸ் பேப்பர். ஒரு 20 வருஷத்தை வடிவா செஞ்சாலே வந்து காணும். எல்லாம் தங்க அவை இந்த முயற்சி தான்.
வணக்கம். நான் நர்த்திகாட அம்மா கதைக்கிறேன். இவ இந்த 2024ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சையை எதிர்கொண்டு 2AB ரிசல்ட்ஸை பெற்றிருக்கிறார். அந்த வகையில் அவ இந்த பெறுபேறை பெறுறதுக்கு அவளோட தனி முயற்சி தான் முழு காரணம். எந்த சப்போர்ட்டுன்றதை விட அவ தான் இயல்பாயே எந்தவித வற்புறுத்தலும் இன்றி இயல்பாயே கல்வியில் ஆர்வமாக ஈடுபட்டதும் தன் முழு முயற்சியும் தான் ஏதாவது ஒரு உச்ச நிலைக்கு வர வேண்டும் என்ற முயற்சி தான் அவ கொண்டு வந்து விட்டுருக்குது. அதுக்கு மேலாக எனது மகளை ஆரம்ப கல்வி முதல் உயர்தர கல்வி வரை வழிப்படுத்திய அனைத்து ஆசிரியர் தெய்வங்களுக்கும் நான் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்து நிற்கின்றேன். அவர்களுடைய வளர்ப்பு எனது மகளை வளமாக்கி இருக்கிறது. அந்த வகையிலே இனிவரும் சமூகமும் இனிவரும் எழுதப்போகும் பரீட்சை எழுதப்போகும் மாணவ செல்வங்களும் அந்த சிறந்த அந்த ஆசிரியர்கள் வழிகாட்டலிலே நல்ல பெறுபேறுகளை பெற வேண்டும். இந்த சமூகத்துக்கும் எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டத்துக்கும் இந்த mulliyawalai சமூகத்துக்கும் வித்யானந்தா கல்லூரிக்கும் பெருமை தேடி கொடுக்க வேண்டும் என கேட்டு எல்லாத்துக்கும் மேலாக இந்த நிலையை இவருக்கு பெற்று கொடுக்க ஆசீர்வாதமாக இருந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறி இதை நிறைவு செய்கிறேன். நன்றி.